அரபு நாட்டில் நிலத்தை தோண்டினால் எரிபொருள் வரும், ஆப்பிரிக்காவில் நிலத்தை தோண்டினால் தங்கம் வரும். ஆ ஆனால் எங்க ஈழ நாட்டில் தோண்டினா இரும்பு கூடுதான் வருது. பார்லிமெண்ட் வந்து ஒரு நா நாட அர ஒரு ஒரு நாடக மேடை. கமிட்டி மீட்டிங்கு ஏன் இந்த வடக்கில் இருக்கிற தமிழ் கட்சிக்கு எவரும் அங்கே போறதில்லை? பார்லிமெண்ட் முடிஞ்ச கையோட கமிட்டி மீட்டிங் ஒன்று இருக்கு. அங்கதான் நாங்கள் உண்மையான பிரச்சனையில செயல்படுத்துறதா இல்லையான்னு தீர்மானிக்க போற இடத்துக்கு அந்த கமிட்டி மீட்டிங்குக்கு வடகிழக்கிற எந்த தமிழ் எம்பிக்களும் போனது வரலாறு கிடையாது. ஆர் என்ன நினைச்சிட்டு போட்டும், நான் அந்த ஆள் சொல்றேன் உங்களுக்கு, ஆயுதம் ஏந்தாரு எந்த சிவிலியனும், அது சிங்கள இளைஞர் இளைஞர் ஜோதியாக இருக்கலாம், தமிழனா இருக்கலாம், வேற எந்த இதிலும் வந்தால் மக்களை கொள்றதுக்கு இல்லை. அது விடுதலை புலிகிற காலத்துல கொலை கொள்ளை கற்பழிப்புகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஆட்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது. அது யாராலையும் மறக்கப்பட, அது அந்த குற்றத்துக்கு அதான் தண்டனை. விடுதலை புலிகள் வந்து உண்மையிலேயே வந்து நான் உங்களுக்கு தன்னந்தனியாக நின்று தமிழீழத்துக்காக போராடியவர்கள், கடைசி வரைக்கும் போராடியவர்கள். செம்மணி செம்மணி விவகாரம் அப்ப இப்போ நாங்கள் அதை கதைக்கணும்னு சொன்னால் அது இப்போ கிருசாந்தி இந்த இதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான் செம்மணி வரலாறு இருக்கு. கிருசாந்தியால் அது முதன் முதலாக அதுக்குள்ள இருந்து கற்பழிச்சு அவரோட உறவினர்கள் தாய் மாமன் எல்லாரையும் வந்து சாவடிச்சு போட்ட இடம் அது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அந்த நான் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுல இருக்கு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு பிறகு நடந்த சம்பவம்னு சொல்லிக்குள்ள இது வந்து அநேகமாக வன்னியில இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்து, அதாவது அந்த அரச உத்தியோகத்தர் எல்லாம் வந்து யாழ்ப்பாணம் வந்தால் தான் சம்பளம் கிடைக்கும் என்று அப்போ சந்திரிகா ஜனாதிபதியாக இருக்க நடந்த காலத்துல தான் இந்த மக்கள் அரியாலை பூனேரியிலிருந்து அரியாலைக்கு வந்து இறங்குற சூன்ய பிரதேசத்துக்குள்ளான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கிறதாக சில தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. நான் நம்ப தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனைனா அது எங்களோட இப்போ இது வந்து இராணுவத்தோட சேர்ந்து எங்களோட ஒட்டுக்குழுக்கள் ஒட்டுக்குழுக்களும் இதில் நிறைய சம்பந்தப்பட்டிருக்குது. இப்போ என்ன அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு யூனிச யூனிஃபார்ம் கொடுத்த புத்தக பேக்கில் இருந்து பொம்மையில இருந்து சின்ன பிள்ளைகள் எல்லாமே ஆதாரம் அதில் வந்து கொண்டு இருக்குது. அப்போ இது இது எங்களுக்கு வந்து இப்போ இந்த அரசாங்கம் இப்போ இந்த அரசாங்கம் இது இந்த கட்டத்துக்கும் ஒரு ஐநா ஆணையாளரை வந்து பார்க்க விட்டுருக்கிறத நான் அதை அதை கொஞ்சம் உண்மையில வரவேற்கிறேன். என்னன்னு சொன்னா இல்லாட்டி ப கடந்த கால அரசாங்கங்கள் இப்படியான சம்பவங்களை வந்து விடுறது குறைவு, பாதுகாப்பு பிரச்சனை அதில் காட்டி விடுறது குறைவு. ஆனால் இது இந்த இந்த அரசாங்கத்தின் இந்த நிகழ்ச்சி நிலையில நேரடியாக வந்து ஆணையாளர் நேரடியாக பார்த்துருக்கார், நேரடியாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிஞ்சுக்கார். எங்களுக்கு அதுதான் நாங்கள் அதில் எங்களுக்கு கிடைச்ச பிளஸ் என்னன்னு சொன்னா வெற்றி அதுதான். மற்ற வழியில வேற எந்த புதகுழியை வந்து இனி இதை வந்து உள்ளக பொறிமுறையில வந்து இவ விசாரிச்சு அதை விசாரிச்சு அதில் எங்களுக்கு நன்மை கிடைக்குமான்னு கேட்டால் நான் அதை ஐயப்படுவேன். ஏன்னு சொன்னால் சந்தேகம் எனக்கு. இதை விட எத்தனை புதகுழியை மன்னார் சதோசா பக்கத்தில் புதகுழி, உங்கால கொக்கோ கொக்கோலா பகுதியில் புதகுழி என்று சொல்லி இப்போ சொல்ல போனால் அப்பன் உதாரணத்துக்கு இந்த கடந்த காலத்தில் இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அரபு நாட்டில் நிலத்தை தோண்டினால் எரிபொருள் வரும், ஆப்பிரிக்காவில் நிலத்தை தோண்டினா தங்கம் வரும். ஆ ஆனால் எங்க ஈழ நாட்டில் தோண்டினா இரும்பு கூடுதான் வருது. இது தமிழ் இந்த தமிழ் தமிழனுக்கு கிடைச்ச ஒரு சாவக்கேடு. அப்போ இந்த தமிழன்ற இந்த அவல இந்த கொலைகள் எல்லாத்தையும் வந்து ஒரு சர்வ தேசத்தின் ஊடாக ஒரு பொறிமுறையை அமைத்து அதுல உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்ன்றதான் என்னுடைய
உங்களுக்கு உங்களோட வயசின் அடிப்படையில வந்து இந்த செம்மணி தொடர்பான ஒரு சர்ச்சை எந்த ஆண்டுல வந்து முதல் முதலாக பேசப்பட்டது?
இது தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேருந்து தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. கிருசாந்தி கிருசாந்தி இதில்
அந்த டைம்ல வந்து இதுக்கான நடவடிக்கைகள் எந்த அரசுமே எடுக்கல.
இல்லை. அந்த நேரங்களில் வந்தப்ப யுத்த காலம். அப்போ அந்த யுத்த காலம் வந்து நடக்கக்குள்ள அந்த கொலை வெளியில பிரபலியம் வந்தது. ஆனால் பிறகு அது அப்படியே அமர்ந்துட்டு. ஆனால் இந்த முறை தான் அந்த செம்மணியில வந்து இப்போ இப்போ அகழ்வ ஆராய்ச்சி செய்யப்படுற இதுதான் வந்து வெளி உலகத்துக்கு பப்ளிக் ஆயிடுச்சு.
இந்த இந்த இது இந்த இந்த விடயத்தை வந்து வெளி கொண்டு வர்றதுக்கு உண்மையாகவே இலங்கை அரசு, அதாவது அனுரகுமார திசாநாயக்கர் அரசு வந்து தமிழ் மக்களுக்கு உதவி செய்யறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு இது சம்பந்தமான தீர்வு எந்த எதை நோக்கி போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் நான் சொல்றேனே, முதலாவது எங்கட இந்த அரசாங்கம், இந்த அனுர குமார திசாநாயக்கர் அரசாங்கம் வந்து முதலாவது அதுல அந்த ஆணையாளர் கொடுத்த விடயத்தை நீங்க உன்னிப்பா பாப்பீங்களா இருந்தா பயங்கர தடை சட்டத்தை நீக்கும். பயங்கர தடை சட்டத்தை நீக்கணும். பயங்கர தடை வேறொரு சட்டம் போடக்கூடாது. சட்டத்தை நீக்கினா வேறொரு சட்டத்தை போடக்கூடாது. மற்றது மற்றது அப்ப இள இந்த வழக்கு இளஞ்செழியன் எங்கட கடந்த கால நீ நீதிபதி இளஞ்செழியனும் விசா விசாரிச்சார். அந்த இளஞ்செழியன் மாதிரியான உண்மையான நேர்மையான நீதிபதிகள் ஊடாகத்தான் இந்த விசாரணையை செய்ய செய்தால் இதுல எங்களுக்கு ஓரளவுக்கான வெற்றி கிடைக்கும். மற்றது இந்த அரசாங்கம் இந்த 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 நாட்டின் கடன் சுமையில இருந்து பொருளாதாரத்திலிருந்து மீளணும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கிற மக்களை நம்பணும்.
இன்றைக்கு பாருங்க, உதாரணத்துக்கு இந்தியா தமிழனோட சேர்ந்து இந்தியாண்ட பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சுன்னு போகுது. இன்றைக்கு சிங்கப்பூர்ல பாருங்க, மூன்று இன மக்களோட சேர்ந்து சிங்கப்பூர் வளர்ச்சி அடைஞ்சுன்னு போகுது. மலேசியா பாருங்க, இந்த இலங்கையில மட்டுமே இந்த ஆளுமை மிக்க தமிழர்கள் இவ்வளவு தமிழர்கள் இங்கே இருந்தும் இன்றைக்கு எங்களோட அரசாங்கம் இன்றைக்கு கடும் நெருக்கடியான சூழ்நிலையில தள்ளப்பட்டு போய் நிற்குது. கடன் பொறிகள் சிக்கப்பட்டு நிற்குது. இதுல இருந்து மீளணும்னு சொன்னால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கணும், புதிய சட்டம் போடக்கூடாது. முதல் இங்கே இருக்கிற மக்களை நம்பணும். மக்களை நீங்கள் நம்பினால் மக்கள் உங்களை நம்புவார்கள். அப்போ அப்போ எங்கட புலம்பெயர்ந்த சமுதாயங்கள் ஊடாக தடைகளை நீக்கி இந்த நாட்டை கட்டி எழுப்பி நாங்கள் எங்கேயோ போக முடியும். இன்றைக்கு பாருங்க, ஒரு பொருள் ஒரு ஒரு பொருள் ஐம்பது ரூபா வாங்கின பொருளை இன்றைக்கு நாங்கள் எத்தனை நாலு மடங்கு கா காசு கொடுத்து சீவிக்க வேண்டியா இருக்கு. இதுல எவ்வளவு பாமர மக்கள், ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். எவ்வளவு எவ்வளவு குழந்தைகள் போசாக்கு இல்லாமல் பிறந்து, சரியான போசாக்கு இல்லாமல் வளர்ந்து கொண்டு வருது. அப்ப இது தமிழருக்கு மட்டுமில்லை, இது சிங்கள பிள்ளைகளுக்கும் சரி, இந்த நாட்டில் வாழ்ற அனைத்து சிறுவர்களுக்கும் உள்ளடக்கப்பட்டதை நான் சொல்ல வார். தனிப்பட்ட ரீதியாக தமிழனை பற்றி நான் சொல்ல வரேன். அப்ப இந்த இதெல்லாம் இது இதுவரை இந்த கடந்த கால கசப்புகள் எல்லாத்தையும் மறந்து ஒரு சரியான ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை நாங்கள் இன்னும் இழக்கவில்லை. ஆனால் இனி இது வந்து க இனி இனி இது இந்த விசாரணை போகும் பட்சத்துல தான் நாங்கள் இதை தீர்மானிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் கட்சி என்று சொல்லி நீங்கள் வந்து ஓட்டு போட்டு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தபடியே தான் அவை அவர்கள் உங்கள்கிட்ட வாராரு. நான் சரியா நான் இதுல வந்து எந்த ஒரு எவருக்காக நான் சார்பா நான் கேட்க வரையில்லை. நீங்கள் உங்களுக்கு இப்போ தமிழரசு கட்சியா இருக்கட்டும், சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், இல்லாட்டி வீண கட்சியா இருக்கட்டும், இல்லாட்டி அனு தேசிய கட்சியில இருக்கட்டும், ஆறா இருந்தாலும் நீங்க ஓட்டு ஓட்டு போடுறாலும் அவங்க அரசியல் அதை அரசியல் நாடகமாக வாராங்க. உங்களோட புதகுழி நடந்தோம்னா அதுல ஒரு அரசியல் ஆதாயத்தை, அதுல ஒரு அரசியல் அரங்கத்தை துறக்கிறது தான் அங்க வாராங்க. அது ஆறாக இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள், அதாவது அதுல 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 கொலை செய்யப்பட்டு தாட்டு தாட்டு கிடக்கிற அந்த மக்களுடைய சின்ன சிறுவராக இருக்கலாம், இப்போ பள்ளிக்கூட உ உடுப்போட இருக்கிற ரத்த கரையில இருக்கலாம், தாய்மாரா இருக்கலாம். இது இந்த கொலைகளை வச்சு யாரும் அரசியல் செய்யக்கூடாது. இந்த கொலைகளை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு கொண்டு வந்து ஒரு பொறிமுறை ஒரு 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 உண்மையிலேயே இது இதுக்கான தீர்வை காண்றதுக்கு நீங்கள் ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்கிறது தான் உங்களை வந்து மக்கள் பிரதி ஆகியிருக்க ஒழிய, இந்த அரசியல் இந்த இந்த இதுல வந்து அரசியல் சாயம் பூசுறதுக்கோ அதுக்கோ உங்களை வந்து கண்துடைப்புக்கோ உங்களை வைக்கவில்லை. இன்றைக்கும் பார்லிமெண்ட்ல கத்துறார்கள். பார்லிமெண்ட் வந்து ஒரு நா நாட அர ஒரு ஒரு நாடக மேடை. கமிட்டி மீட்டிங்கு ஏன் இந்த வடகிழக்கு இருக்கிற தமிழ் கட்சிக்கு எவரும் அங்க போறது இல்லை? பார்லிமெண்ட் முடிஞ்ச கையோட கமிட்டி மீட்டிங் ஒன்று இருக்கு. அங்கதான் நாங்க உண்மையான பிரச்சனையில செயல்படுத்துறதா இல்லையான்னு தீர்மானிக்க போற இடத்துக்கு அந்த கமிட்டி மீட்டிங்குக்கு வடகிழக்கிற எந்த தமிழ் எம்பிக்களும் போனது வரலாறு கிடையாது. இப்ப என்ன செய்றீங்க நீங்க? பார்லிமெண்ட்ல கத்துறீங்க.
அதோட போகுது விஷயம் முடியுது. ஒரு அடுத்த அஞ்சாண்டுக்குள்ள திரும்பி இங்கே வாரீங்க. அப்படி இருக்காதீங்க. நான் இப்பயும் தான் சொல்றேன், இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் கேவலமான ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு இன்னொரு ஒரு ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு சக்தி மிக்க அரசியல் கட்சியும் இல்லை, ஒரு பலவீனமான அரசியல் கட்சிகிட்ட போய் போய் காலில் விழுகிறீங்க. நீங்கள் இதுல இந்த யாழ் இந்த வடபகுதியிலேயே சைக்கிள் கட்சி, சங்கு, தமிழரசு கட்சி ஒன்றா நின்று ஏன் நீங்கள் உள்ளூராட்சி தேர்தல் சந்திக்க இல்லை? ஏனப்பா சந்திக்க இல்லை? ஒன்றா நின்று நின்று இருந்தால் அது இந்த பலமும் உங்களுக்கு எப்படி விளங்கி இருக்கு. அப்ப ஏன் கேவல ஒரு பாரம்பரிய தமிழரசு கட்சி தன் தந்தை செல்வநாயகத்தால தொடக்கப்பட்ட பாரம்பரிய தமிழரசு கட்சியை ஏன் இந்த கேவலமான நிலைக்கு கொண்டு வாரீங்க? இப்ப இது இதுல வந்து மக்களுக்கு தான் கட்சி ஒழிய உங்களுக்காக மக்கள் இல்லை. மக்கள்கிட்ட பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் மக்கள்கிட்ட பிரச்சனையை தட்டி கேட்கறதுக்கும் கதைக்கிறதுக்கும் தான் கட்சி இருக்கு. அதை இதய பூர்வமாக இதய சுத்தியோட நீங்கள் அதை செய்தீங்கன்னு கேட்டா இல்லை. இதுதான் இந்த வெறுப்புல இருந்துதான் நான் இப்ப சிறிது காலம் ஒதுங்கி இருந்தேன். நான் ஏன்னு சொன்னால் இருக்கிற இருக்கிறவர் எவருமே திறமானாக்கள் கிடையாது. அவர்கள் அதாவது விடுதலை புலிகள் வந்து உண்மையிலேயே வந்து நான் உங்களுக்கு தன்னந்தனியாக நின்று தமிழீழத்துக்காக போராடியவர்கள், கடைசி வரைக்கும் போராடியவர்கள். இன்றைக்கு அந்த மல்லாவில உங்களுக்கு அங்க நாலாயிரம் பேர் ஒரு புதகூலி தாண்ட சாதாரண அறுநூறு எண்ணூறு புதகூலியே பெரிய பிரச்சனையில போய்கொண்டிருக்கு. அப்ப அதை நீங்க ஆதாரத்தை காட்டுங்க, எங்களுக்கு ஆதாரம். அப்ப அந்த அப்படி ஒரு பெரிய ஒரு மன மனித புதகுழியை தோண்டியிருந்தா அங்க ஒரு துணுக்காய் பிரதேசமே இருந்திருக்காது.
நான் சொல்ற தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி நிச்சயமாக அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை.
அதாவது விடுதலை புலிகிற காலத்துல கொலை கொள்ளை கற்பழிப்புகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஆட்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது.
அது
அது யாராலையும் மறக்கப்பட அது அந்த குற்றத்துக்கு அதான் தண்டனை. அதான எங்கிற இடத்துல பெண்கள் இந்த பிரச்சனை, பாலியல் பிரச்சனை எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதம் குறைஞ்சிருந்தது காரணம், களவுகள் குறைஞ்சிருந்த காரணம் எல்லாம் அது இருந்தது. மற்ற மொழியில ஆறு ஆரையம் கொண்டு வந்து எங்கிற எங்கிற உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் இந்த யாழ்ப்பாணம் கிளாலிப்பாத ஊடைக்குள்ள கூடி ஆரம்பத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட சனத்தை சிங்கள ராணுவம் வெட்டி சாய்ச்சு. அதுக்கு கூடி எங்கட ஆட்கள் கேட்டவங்க நாங்கள் அங்கால போய் அவங்கள அடிச்சு வெட்டி தாக்க. அப்ப அந்த கேட்ட வசனம் என்ன, நீங்களும் அவங்களும் உண்டா. ஆயுதம் ஏந்தாத எந்த ஒரு சிவிலியனும் கொல்றதுக்கு அந்த அனுமதிக்க மாட்டோம். ஆர் என்ன நினைச்சிட்டு போட்டும், நான் அந்த ஆள் சொல்றேன் உங்களுக்கு, ஆயுதம் ஏந்தாத எந்த சிவிலியனும், அது சிங்கள இளைஞர் இளைஞர் ஜோதிடரா இருக்கலாம், தமிழனா இருக்கலாம், வேற எந்த இதிலும் வந்தால் மக்களை கொல்றதுக்கு இல்லை. மக்கள் மீது துன்பத்தை கொடுக்கிறவனுக்கு தான் அடி.
ஏன் இந்த நேரம் அப்ப இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது?
அவதூறுகள் குற்றச்சாட்டுகள் இதே இதே அந்த இதுக்கே நீங்க வைக்க இல்லை.
எங்க
நான் சொல்ற சொல்றேன்னா செம்மணி வளைவுல இந்த கவனீர்ப்பு போராட்டம் நடைபெற நேரம் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம்
இது யுத்தம் முடிஞ்சது ரெண்டாயிரத்தி ஒன்பது, இவ்வளவு காலமும் ம- மௌனமா இருந்துட்டு ஏன் இந்த நேரத்துல இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க?
இந்த இந்த செம்மணி புதகுழியை திசை திருப்புறது. இந்த செம்மணியால என்னன்னு சொன்னா இது ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆணையாளர் நேரடியாக வந்து பார்த்துட்டார். இது பெரிய பிரச்சனை கொடுக்குது அவைக்கு. அப்ப இதை வந்து திசை திருப்பி விடுறதுக்காக ஒரு போக்கஸை திருப்பி விடுறாங்கல்ல எங்க துணுக்காம பக்கத்து. அப்ப இருந்த ஆதாரத்தை எடுங்களே, எடுத்து போட்டு கதையுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆதாரம் இல்லை குற்றச்சாட்டுகளை நாங்களும் அந்த காலப்பகுதியில் இங்கே இருந்த நாங்கள்ன்ற ரீதியில சொல்றேன். அதெல்லாம் ஒரு அவதூறு.
மனித உரிமை ஆணையாளர், அதாவது ஐக்கிய நாடு சபை மனித உரிமை ஆணையாளர் இங்கே செம்மணி வளைவுக்கு வந்தது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன? இது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு சாதகமாக அமையும்?
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அவர் வந்து வந்து பார்த்து பார்த்தா சர்வதேச சர்வதேச ரீதியாக இந்த பிரச்சனை ஆஹ் போயிருக்குது, அது உண்மை. அதாவது இப்ப இங்க இலங்கைக்கு மட்டும் இல்லாமல் அது நாடு கடந்து எல்லா நாடுகளுக்கும் இந்த தகவல் போயிருக்கு. இந்த தகவல் வந்து போனது ஒன்றுதான் எங்களுக்கு இதுல நன்மையை ஒழிய, ஆனா அவர்கள் சொல்றது வந்து இது வெளிநாட்டு தடகள நிபுணர்களை வச்சு வெளிநாட்டு பொறிமுறையில தான் இது விசாரணை செய்யணும். ஆனா ஸ்ரீலங்கா அரசாங்கம் கேட்கிறது எங்களுக்கு நிதியை தந்து உதவி உள்ளக க கட்டமைப்பு பொறிக்குள்ளே நாங்கள் இதை விசாரிப்போம். அப்ப இது எந்த அளவுக்கு இனி இந்த விசாரணை போறதை வச்சு தான் இதுன்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடக்குதா இல்லையான்னு தெரியும். இதே மாதிரி இது இதே இதுதான் முதலாவது புதகுழி அல்ல. இது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அன்னார் சதோசாயில இருந்து உங்க கொக்கு கோக்குலாயில இருந்து ஏகப்பட்ட இடங்கள்ல ஏன் வடக்கு கிழக்கிலேயே அதுதானப்பா இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் வந்து சேர்ந்து எங்களோட சேர்ந்து தமிழாக்களும் சேர்ந்து தான் செய்தது ஒட்டுக்குழுக்கள். அது இந்த பேர்களை இதில் நான் சொல்ல விரும்பல, பொதுவாக சொல்றேன் ஒட்டுக்குழுக்கள். அப்ப நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோத்தையும் இது செய்து போட்டு திரும்ப இங்க வந்து மக்கள்கிட்ட அரசியல் செய்றீங்களே உங்களை பிழைப்புக்காக. உண்மையா அரசியல் செய்யுங்கப்பா மக்களுக்கு. நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இங்க ஒன்று ஒற்றுமையா நின்று நின்றாலே போதுமாப்பா, வேற ஒன்று நீங்க செய்து கழிக்க தேவையில்லை. ஒற்றுமையாக நின்று ஒரே குடையங்களை நின்று ஒரே கட்சியாக நின்று பலமா நின்று பாருங்க, ஏதாவது உங்களால செய்யல சாதிக்கலாமா சாதிக்கூடாதுன்றது தெரியும். அதை விட்டு போட்டு சும்மா வந்து நின்று கொண்டு ஒரு தேவையற்ற நடவடிக்கைகள் தேவையற்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருந்து இந்த மக்களுடைய இந்த பிரச்சனையை திசை திருப்பாமல் இந்த மக்களுடைய இந்த பிரச்சனைக்கு எல்லாரும் ஒற்றுமையா நின்று இதுக்கான செயல்திறனை நீங்க காட்டணும்.
தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? தனிய சுயேட்சை கட்சியாக நீங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
இல்ல இப்ப இனி வார தேர்தல் என்று சொல்லி இப்ப நாங்கள் பெற தான் பிரச்சனை. இப்ப இனி வாரம்னா மாகாண சபை தேர்தல் இந்த ஆண்டோ இல்லை அடுத்த ஆண்டோ தெரியல. இப்ப இனி வந்து பெரிய இலக்கிய தேர்தல்கள் வாரம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பது அளவுல தான் இனி அதை அந்த ஆண்டுக்குள்ளதான் அனைத்து தேர்தலும் வரும். இப்ப இனி ஒரே ஒரு தேர்தல் எஞ்சி இருக்குது, மாகாண சபை தேர்தல். இப்ப அந்த மாகாண சபை தேர்தலுக்கு ஒரு நல்ல ஒரு வேட்பாளர், அதாவது இப்ப நான் அதை கூறி மக்களோட ஆதங்கத்தை தான் சொல்றேன். அது ஒரு மக்களோட ஆதங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, புலம்பெயர் தேசத்துலையும் சரி தாயத்தில் இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களை இளஞ்செழியன் ஐயா வந்து வரணும் என்று ஆசைப்படுறார்கள். அது ஆனால் அந்த கருத்தோட நான் அதை நிப்பாட்டுறேன். என்னன்னு சொன்னா, அவர் இன்னும் இது வரைக்கும் எந்த விதமான கருத்தையும் வெளியிட இல்லை. அவர் மக்களுக்கு அளப்பெரும் சேவை செய்யக்கூடிய ஆற்றலும் நீதித்துறையில பட்டறிவும் கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதர். அப்ப அவர் ஒரு வரும் பட்சத்தில் இருந்தால் அதை பற்றி நாங்கள் வந்து யோசிப்போம். அதை அந்த நேரம் அதை யோசிப்போம். இவ்வளவுதான் மக்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கிறத நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்.
நீங்கள் அரசியல் நடவடிக்கையில கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் இப்ப எனக்கு அந்த எண்ணம் எனக்கு இப்ப இல்லை. நான் மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற ஆர்வம் இருக்கு. ஆனா இந்த கட்சிகள் என்று சொல்லி ஒப்பிடுற அளவுல இந்த மனிதர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எனக்கு பிடிக்க இல்லை. இப்போ ஒரு கதை கதைப்பாங்க, கூட இருந்து ஒரு செயல்பாடு இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் தன் தன் சுயநலத்துக்காக ஒட்டுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்க இல்லை. வருங்காலத்துல ஏதாவது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை பற்றி யோசிப்பேன்.